பொதுவாக இப்போ எல்லாம் வந்து எல்லாத்துக்கும் காமனாக டேர்ம்ஸ் பார்த்திங்கன்னா ஆண்மை குறைவு அப்படின்னு அப்படி சின்ன வார்த்தையில் ஒன்று சொல்லி போட்டு மொத்தமும் அதிலே பிடிச்சிக்கிறது. தாம்பத்திய ரீதியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது எப்படி வந்து ஒரு காய்ச்சல், தலைவலி, இடுப்புவலி, கையால் வலியோ அதே மாதிரியான ஒரு பிரச்சனை தான் இது. இதை சொல்கிறதுக்கு அவ்வளோ தயக்கம் வேண்டியதே இல்லை. நிறைய பேஷண்ட் வந்து பார்த்துட்டு செரிக்க முடியாமல் சாப்பிட்டுட்டு வந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி வந்து திரு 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 திருன்னு முழிச்சிட்டு இடுப்பு வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது, அப்புறம் அதெல்லாம் பார்ப்பீங்களா இதெல்லாம் பார்ப்பீங்களா எல்லாம் கேட்டுட்டு கடைசியாக வந்து எல்லாம் மருந்து எழுதி கிளம்புறப்ப வந்து நம்பிக்கை வந்துட்டு, சார் இது மாதிரி ஒரு 100 பிரச்சனையும் இருக்குது, அது கேட்கலாமா, தப்பாக நினைக்க மாட்டேங்க. நான் ஏன் தப்பாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிப்பாங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி சொன்னது எல்லாமே என்னது, எதுவுமே இல்லை, அப்படியே அடிச்சுட்டு இப்போ புதுசாக கேட்கணும். கிட்டத்தட்ட வந்து அதுக்கு நல்ல நேரம் ஆனதெல்லாம் வேஸ்ட் தான். ஸோ அப்படிலாம் அந்த தயக்கமே வேண்டியதில்லை, ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து கேட்கலாம். அதுக்கு தான் மருத்துவர் இருக்கிறோம் அப்படிங்கிறத மறந்துடவே வேண்டாம். தவிர அடுத்த நிலையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, சார் நீங்கள் மருந்தெல்லாம் ப்ரிஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, வாங்குறவங்க முன்னாடி லேடிஸ் இருக்காங்களே, அது எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டாங்க. அவங்க என்ன தப்பாக நினைக்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்க, நீ மனைவி அவங்க தப்பாக நினச்சா தேவையில்லையா? ஸோ எப்படிலாம் மனுஷன் வந்து மனச்சிக்கலுக்குள்ளே இருக்கிறான்னு மட்டும் பாருங்கள். அதாவது இன்னும் நம்ம சமுதாயம் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். கல்யாணம் ஆயிடுச்சு, அவன் மனைவியோடு இருக்கிறான், 2 குழந்தையாயிருச்சு, அல்லது ஒரு குழந்தையோடு இருக்கிறான், ரெண்டாவது குழந்தை வேணான்ட்டு காண்டம் யூஸ் பண்ணுறான். அதை மெடிக்கல்ஸில் போய் வாங்குறது எத்தனை கூச்சம். அது ஆள் இல்லாத இடத்துல வந்து சுவிட்சு போட்டோம்னா காண்டம் கிடைக்கிற இடத்துல தான் இன்னும் வாங்குற பழக்கம் இருக்குதே ஒழிஞ்சு, மெடிக்கல் ஷாப்பில் வந்து ரைட் ஆயிலாக கேட்டு வாங்குறதுக்கு என்ன கூச்சம். ஸோ அப்படிப்பட்ட சமுதாயத்தில் இருக்கணுன்றதை நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். சரியா? அதை நானும் புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த டாப்பிக்கை நான் இன்றைக்கி ஓப்பன் பண்ணுறேன். முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, தன்னோட பிரச்சனையை சொல்ல ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் தனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்றதே முழுசாகவே தெரிஞ்சுக்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா தப்பாக ஒன்று புரிஞ்சிருப்பாங்க. இப்போ உதாரணத்தை சொல்லி சொல்ல முடியல இதில். தனக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க, அது தொட்டு பின்னாடி போனோம்னா அது பிரச்சனையாகவே இருக்காது, அதுக்கு பின்புலமாக இன்னொன்று இருக்கும், அதைத்தான் பிரச்சனைன்னு சொல்ல வந்திருக்கணும், அதை சொல்ல தெரியாமல் இன்னொன்று சொல்லிட்டு இருப்பாங்க. பொதுவாக இப்போ எல்லாம் வந்து எல்லாத்துக்கும் காமனாக டேர்ம்ஸ் பார்த்திங்கன்னா ஆண்மை குறைவு அப்படின்னு அப்படி சின்ன வார்த்தையில் ஒன்று சொல்லி போட்டு மொத்தமும் அதிலே பிடிச்சிக்கிறது. அப்படிலாம் இல்லாமல் நாங்கள் பர்டிகுலராக என்ன என்ன என்னன்னு கேட்டு நாங்கள் அதுக்குள்ளே போய் அதுக்கான தீர்வு தான் பார்ப்போம். அதாவது சித்த மருத்துவர் எல்லாமே. ஸோ அப்போது அந்த பலனை முழுசாக உங்களுக்கு வேணும்னா கையில் இருக்கிற அந்த கூச்சத்தை விட்டுருங்க. விட்டுட்டு வாங்க, நம்ம அடுத்ததுக்கு போகலாம். நன்றி, வணக்கம்.